அனைவருக்கும் வணக்கம். இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்குதுன்னு நான் நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. ஐயா, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லக்கூடிய விஷயம், வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் சொன்ன விஷயங்கள் எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்திருச்சு. அந்த நல்ல மாற்றத்தை நீங்கள் கொடுக்குறத ஃபாலோ பண்ணும்போது நல்ல மாற்றம் வருதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொன்னேன், நல்லது நல்லவர்களைத்தான் தேடி வரும் அப்படின்னு. இதனால தான் ஆரம்பத்துலேருந்து நம்ம பதிவுகள் போடுறப்ப ஆரம்பிக்கும் போதே அந்த வார்த்தைகளை நான் அதுதான் சொல்கிறேன். ஐயா, உங்களுக்கு இறைவனுடைய அருள் இருக்குங்க, உண்மையிலுமே இருக்குது, அதை நீங்கள் நம்புங்க. அதனால தான் இதெல்லாம் உங்களை தேடியே வருது. இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான பதிவு. உங்கள் வீட்டில் உங்கள் நண்பர்கள் அல்லது உங்கள் கணவன், உங்கள் மனைவி, குழந்தைங்க யார் மகர ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த ஒரு பதிவு மிக நல்லதை, நிறைய நல்லதை உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து கொடுக்க போகுது. பாருங்கள், உங்கள் லைஃப் எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த முழு பதிவையும் பார்த்து முடிக்கும்போது மகர ராசிக்காரர்கள் நல்லதை மட்டுமே நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள், வெகுளியான நபர்கள், எல்லாருக்கும் நல்லது பண்ணுறா நல்லது செய்கிறேன்னு சொல்லி ஒரு சில காலகட்டத்தில் பல வேதனைகளையும் கஷ்டங்களையும் கூட இவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், யாருக்காக நல்லது பண்ணாங்களோ அவங்களாலேயே மனவேதனைக்கும் போயிருப்பாங்க. நான் பல பதிவில் ஒரு ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன். அந்த வார்த்தையை நான் இப்பவும் சொல்ல போகிறேன். என்னென்னா, மகர ராசிக்காரர்களிடம் இருக்கக்கூடிய அது ப்ளஸ்ன்னு சொல்லலாம், மைனஸ்ன்னு சொல்லலாம். என்னென்னா, எல்லாருமே நம்மள மாதிரி தான் நினச்சி தான் நீங்கள் வாழ்ந்துருப்பீங்க. ஆனால் கடந்த சில காலகட்டம் எல்லோரும் ஒரே மாதிரி இல்லைன்றதை உங்களுக்கு உணர்த்தி இருக்கும். நீங்கள் உங்களை மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்கன்னு நினச்சி நீங்கள் செய்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏமாற்றத்தையும் சில இடத்தில் நஷ்டத்தையும் கெட்ட பேரையும் உருவாக்கி கொடுத்துருந்துருக்கும். கடந்த காலம் அது சனி பகவானுடைய தாக்கத்தில் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. போன பதிவில் மகர ராசிக்காரர்களே கமெண்ட் செக்ஷன் பார்க்கும்போதே தெரிஞ்சுது, ஐயா என் எங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டீங்க, எல்லா விஷயத்தையும் சொன்னீங்கன்னு சொன்னீங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டம் அந்த மாதிரி கொஞ்சம் நஞ்ச கஷ்டமாக பட்டீங்க. ஐயா, நல்லது நினச்சி ஒரு மனிதன் அனுபவிக்கக்கூடிய கஷ்டம் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். அதை தான் இந்த மகர ராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நல்லதை நினைக்கக்கூடிய நபர்கள், ஆனால் அந்த நல்லதின் மூலமாக மனவேதனையும் பெறக்கூடிய நபர்கள் அப்படி தான் இருந்திருக்காங்க. ஆனால் இதுக்காக மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பழக்கத்தை மட்டும் மாற்றிக்காதீங்க. உதவி செய்யுங்க, ஆனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். மகர ராசிக்காரர்களுக்கு விழுந்த இடத்தில் மீண்டும் எழுந்து நிற்கக்கூடிய காலம் இது. இதை நீங்கள் முழுமையாக நம்பணும். நம்பினீங்கன்னா தான் நீங்கள் திரும்ப இழந்ததை மீண்டு கையில் பிடிக்க முடியும். ஏன்னா இந்த காலகட்டம் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் இதுக்கு முன்னாடி ஒரு காலத்தை ஒரு ஒரு காலத்தில் பாருங்கள், நல்ல ஒரு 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 விஷயத்த பேசுனா கம்பீரமாக பேசியிருப்பீங்க, ஸ்ட்ராங்காக நின்றுருப்பீங்க, உங்களை பார்த்து நாலு பேர் பயந்துருப்பாங்க, மதிப்பு மரியாதை எல்லாம் உங்களை தேடி வந்திருக்கும். ஆனால் இந்த கடந்த சில வருடங்கள் நடந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்கள் கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக இப்போ நம்ம சொன்ன மாதிரி மகர ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாக இருப்பதால் நீங்கள் பல இடத்துல அப்படியே உங்களை பற்றி பேசும்போது உங்களுக்கு உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நீங்கள் எதிர்கொள்ளும் போதும் அப்படியே பல்ல கடிச்சிட்டு அமைதியாக இருந்திருப்பீங்க. என்னடா பண்ணுறது, நம்மளுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு நினச்சி மன வேதனைக்கு போயிருப்பீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடந்திருக்கும். இது நாள் வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துக்கு இப்போ போகிறாரு. எட்டாம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான். ஆனால் விமர்சனத்துக்கு ஆளாக வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஐயா, உங்களை பின்னாடி பேச தான் நிறைய பேர் இருக்காங்களே, நீங்கள் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பின்னாடி பேசக்கூடிய நபர்கள் தாங்க அதிகம். நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மனிதர்கள், இந்த பழகக்கூடிய நபர்களால் வரக்கூடிய பாதிப்புகள் எப்படி இருக்குன்றதை நம்ம பல பதிவுகளில் ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக சொல்லியிருக்கோம். மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம்தான், இவங்களை முன்னாடி போக விட்டு பின்னாடி தான் பேசுவாங்க. இவங்க முன்னாடி பேச சொல்லுங்க பார்க்கலாம், பேச மாட்டாங்க. உங்கள் மேலே ஒரு பயமும் மரியாதையும் இருக்கும். ஆனால் அதுதான் உங்களுக்கு பொறாமையாகவும் இருக்கும். அதை கெடுத்துடணும்னு நினைப்பாங்க. உங்கள் மேலே தேவையில்லாத கெட்ட பேர்களை உருவாக்கியிருப்பாங்க. அது குடும்பத்துக்குள்ளே ந உங்களை பற்றி இல்லாத பொல்லாத தான் பேசி தான் உங்களை மனசை நோகடிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் நல்லா வாழணும். படத்தில் சொல்கிற மாதிரி, சினிமாவில் சொல்கிற மாதிரி யார் நல்லாவே வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் முன்னாடி நீங்கள் நல்லா வாழ்ந்து காட்டணும். ஏன்னா அதற்கு தகுதியான நபர்கள் நீங்கள், அந்த அளவுக்கு நல்லதை நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். நீங்கள் ஏன் கஷ்டப்படணும்? இந்த வரக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் தாக்கம் இருக்குது அப்படின்னாலும், செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கிரகம், ஒரு வலிமையான கிரகம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிலம் சார்ந்து, வீடு சார்ந்து, இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது நல்ல ஒரு காலமாக இது இருக்கும். அதே நேரத்தில் சில விஷயங்களில் கவனமாகவும் இருக்கணும். நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான், உண்மையை பேசினாலும் நீங்கள் பேசுகிறத பொய்ன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்கள், மகர ராசிக்காரங்க மனதளவில் அவங்க நொந்து போகிறதே இதனால தான். ஏங்க, நம்ம பேசுகிறத கூட அவங்க மற்றவங்க வந்து ஏன் இப்படி இப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ரொம்ப மனவேதனைக்கு போயிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எதிரிகள் காலகட்டம், இந்த காலகட்டத்தில் இந்த மறைமுக எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. சரிங்களா? நான்காம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்துல சுகஸ்தான அதிபதி நீச்சமாக இருந்ததால் பார்த்தீங்கன்னா வீடு மனை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் இழுப்பறியும் சந்திச்சிருக்கும் கண்டிப்பாக. அதாவது முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துக்கு சென்று இரண்டாம் இடத்தை பார்க்கறதால குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த தன்மைகளை, சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கணும். முக்கியமாக மகர ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும்.
குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்ம நிறைய ஜாதக கணிப்புகளில் பார்த்தப்ப இந்த மகர ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள்னு அவங்களுக்கு ஒரு சில விஷயம் பெரும்பாலும் எல்லாருக்குமே கனெக்ட் ஆயிடுது. அது என்னன்னா ஏமாற்றம் தான். அவங்க வாழ்க்கையில் அந்த ஏமாற்றத்தை பார்க்காத நபர்களே இல்லைங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்க கூட நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக வாழ்க்கையில் ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க. நண்பர்களோ உறவினர்களோ வேலை தொழில்னு ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு ஏமாற்றம் வந்து அப்போ தான் தெரியும், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்திருக்கிறோம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நம்மளை மாதிரியே நினச்சிட்டு நம்ம எப்படி இப்படி கண்மூடித்தனமாக இருந்துட்டோம் அப்படின்னு உங்கள் மேலேயே உங்களுக்கு கோவம் வந்திருக்கும். குறிப்பாக உடன் பிறந்தவர்கள் இருந்தாங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் இருந்தாங்கன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய விஷயத்துக்கு உங்களை எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் போய் நிற்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, எடுத்துக்கிட்டு செய்வீங்க. ஆனால் உங்களுடைய விஷயத்தை யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணும் செய்யணும்னாலும் யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. அப்போ என்னன்னா உங்களுடைய பங்கு மட்டும்தான் எல்லாருக்கும் போய் சேருமே ஒழிய மற்றவருடைய பங்கு எதுவும் உங்களுக்கு கிடைக்கிறதே கிடையாது. இதனால தான் பெரும்பாலும் மகர ராசிக்காரர்கள் அந்த ஏமா எப்போ பார்த்தாலும் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என்னை மட்டும் பார்த்தா இவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னே தெரியலையே அப்படின்னு நினைக்க நினைக்க தோணும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் குரு குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலும் இருக்கிறதுனால வளர்ச்சி தொழிலையும் வேலையிலையும் நிச்சயமாக இருக்குது. இதை நீங்கள் மறந்துடாதீங்க. ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து பத்து மற்றும் பன்னெண்டாம் இடங்களை பார்க்குறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் மூலமும் நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தயவு செஞ்சு மகர ராசிக்காரர்கள் முதலீடு பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, பிஸ்னஸ் இந்த டைமில் நான் ஆரம்பிக்க போகிறேங்க, புதுசாக தொழில் பண்ண போகிறேங்கன்ற ஐடியாவில் இருந்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒன்று, பெரிய முதலீடு இந்த நேரத்தில் போடலாமா அப்படின்றத உங்களுடைய சுயஜாதகத்தை வச்சு ஒரு வாட்டி தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஆல்ரெடி அதில் உங்களுக்கு அனுபவம் இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அது சார்ந்த தொழிலில் எந்த தொழிலில் உங்களுக்கு அனுபவம் இருக்கோ அது சார்ந்த முடிவு முதலீடுகள் தான் பற்றி தான் நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் புதுசாக வந்து நண்பர்கள் சொன்னாங்க, சொந்தமாக, அது இல்லாமல் நீங்கள் இந்த மற்றவங்க பேச்சை உள்ளே கொண்டு வந்தீங்கன்னாவே ஒரு ஏமாற்றத்தை பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கைக்கான முடிவுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கணும். அது கடந்த காலகட்டம் ஒரு டிப்ரெஷனில் இருந்துட்டு இருக்கிறீங்க, குழப்பத்தில் இருந்துட்டு இருக்கீங்க. ஏன் இவ்வளவு இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, உடல் ரீதியாகவும் நிறைய மாற்றத்தை பார்த்துருப்பீங்க. உங்கள் முகத்தை பார்த்தாவே ஒரு பெரிய ஒரு டல்னஸ் இருக்கும். மகர ராசிக்காரங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதையெல்லாம் மீட்டு எடுக்க வேண்டிய காலத்தின் ஆரம்ப கட்டம்தான் இது, இந்த காலம். அதனால் ஒரே ஒரு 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 சில வழிமுறைகள் நான் சொல்கிறேன். இதை தயவு செஞ்சு மகர ராசிக்காரங்க சீரியஸாக எடுத்துக்கிட்டு நடைமுறைப்படுத்திட்டீங்க அப்படின்னா ஐயா உங்களுக்கான வாழ்க்கைக்கான அந்த முன்னேற்றத்தை கையில் பிடிச்சிடலாம். முதல் விஷயம் என்னங்க அப்படின்னு கேட்டால், பழசை மறந்துடுங்க. என்னங்க பழசை மறந்துடணும்? ஆமாங்க, உங்களுக்கு மன அழுத்தத்தையும் மன வேதனையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை இந்த நொடியோடு உங்கள் மைண்ட்லேருந்து அழிச்சிருங்க. அது கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் வேறு வழியில் செஞ்சு தான் ஆகணும். இங்கே ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ண கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் நம்மளை நெறிப்படுத்தி அதை நம்ம அதை நம்ம நம்மளை அதுதான் ஒழுங்குமுறைப்படுத்தும். இப்போ மகர ராசிக்காரர்கள் மீண்டும் எழுந்து நிற்கணும்னு நினச்சிங்கன்னா பழசு தாங்க உங்களை போட்டு எழுந்து நிற்க விடாமல் உங்களை அழுத்திக்கிட்டு இருக்கு. இது உண்மையா இல்லையா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு பழைய காலகட்டத்தில் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். இது உண்மைன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். போட்டு உங்களை அழுத்தி ஒரு வழி பண்ணிகிட்ருக்கு. இதை யார் முதல்ல தூக்கி வெளியே எறிகிறீங்களோ அவங்க உங்கள் முன்னேற்றத்துக்கு தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். இதை நீங்கள் தூக்கி போடணும், உங்கள் மனதில் உள்ள கஷ்டங்களையும் வேதனைகளையும். ஏன்னா அஸ்திவாரமே அதுதான். உங்கள் வாழ்க்கைக்கான அஸ்திவாரமே உங்கள் மனசு தான். அங்கே முதல்ல எதை போட்டு விதைக்கிறீங்களோ அதுதான் ரியல் லைஃப்பில் முளைக்கும். அப்போ அங்கே நீங்கள் தேவையில்லாத பழசை போட்டு எதுவுமே ஒரு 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 பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத சில விஷயங்கள் அதையெல்லாம் நீங்கள் மனசில் போட்டுக்கிட்டு நடந்த விஷயங்கள் வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்துருக்கும் தான். அதை நம்மளால் மறக்கிறது கஷ்டம்தான். பட் ஆனால் ரொம்ப அதை போட்டே குழப்பிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து நீங்கள் எழுந்து நிற்கிறதுக்கான காலகட்டத்தை எல்லாத்தையும் நீங்கள் இழந்துருவீங்க. இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இதை முதல்ல நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அஸ்திவாரத்தை சரி பண்ணுங்கள். அடிப்படை அஸ்திவாரத்தை முதல்ல சரி பண்ணுங்கள். கெட்டதை எல்லாத்தையும் தூக்கி வெளியேறிங்க. ஒரு குழந்தையாக நினச்சிக்கோங்க. இந்த நொடி மகர ராசிக்காரர்கள் குழந்தைகள். இப்போ தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. இந்த உலகத்திற்கு இப்போ தான் நீங்கள் வந்திருக்கீங்க. அப்போ உங்கள் மைண்ட் எப்படி இருக்கும்? இதுக்கு முன்னாடி நடந்த எந்த விஷயமும் இருக்காது. குழந்தையாக மாறிட்டீங்களா? இனி உங்கள் வாழ்நாளுக்கான விதைகளை சரியாக நீங்கள் விதைக்கணும். சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றி எங்கேயும் வெளியில் பேசாதீங்க. திரும்ப சொல்கிறேன், அடுத்து வேலை தொழில் சார்ந்து என்ன முடிவுகள் எடுக்கிறீங்களோ, என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ வெளியில் தெரியாமல் சொல்லாமல் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு முயற்சிகள் தான் எடுக்க போகிறீங்க. அது சரியாக கையில் வந்து முடிகிற வரைக்கும் வெளியில் சொல்லாதீங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்கள் ஒரு
காலகட்டத்தில் எதுவாக இருந்தாலும் வெளியே ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அந்த விஷயத்தை சரியாக நடக்காமல் போகிறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க. இது ஆமாவா இல்லையா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எதாக இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறது. அது சொந்த பந்தமோ நண்பர்களோ யாரோ ஒருத்தர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. கட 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 கடன்னு இது நடந்துட்டு இது நடந்துட்டு நாளைக்கு இதை பண்ண போகிறேன், இதை செய்ய போகிறேன், நான் இப்படி ஆக போகிறேன், அப்படி ஆக போகிறேன்.
ஆனால் கடைசியாக பார்த்தா ரிசல்ட் இருக்காது.
இதை பண்ணியிருக்கீங்க, இனிமே பண்ணாதீங்க. உங்களுடைய இலக்கு என்ன என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும். அது நாளைக்கு உலகத்துக்கு தெரிகிற நாள் எந்த நாளாக இருக்கணும்னா, நீங்கள் செஞ்சு முடித்து வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் உலகத்துக்கு தெரியணும். மகர ராசிக்காரர்கள் சனி பகவான் தான் அதிபதி. நீங்கள் அவருக்கான விதிமுறைகளை சரியாக வாழ்நாள் முழுவதும் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்நாள் முழுவதும் ஃபாலோ பண்ணணும். சனி பகவான் எப்படிப்பட்டவர்? நீதி, நேர்மை, நியாயம், கண்ணியம். அப்போ நீங்கள் எந்த காலகட்டத்திலையும் நீதி நேர்மை தவறவே கூடாது. ஆனால் அப்படி தவறாமல் நான் இருந்துதாங்க நான் ஏமாந்துட்டு இருந்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஐயா எல்லா விரல்களும் ஒரே மாதிரி இல்லை, எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இல்லை. இங்கே நீங்கள் எல்லா இடத்துலையும் உண்மையும் எதிர்பார்க்க முடியாது, நேர்மையும் எதிர்பார்க்க முடியாது. கிடைக்கிற சில இடங்களில் உண்மைகள் இருக்கும், சில இடங்களில் பொய்களும் இருக்கும். அப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அது கிடைக்குதான்னு கே நினச்சிங்கன்னா கிடைக்காது. அப்போ மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கான விதிமுறைகளில் நேர்மையாக கண்ணியமாக நடந்துக்கோங்க. ஆனால் அதே நேரத்தில் பழகக்கூடிய நபர்களிடம், பேசக்கூடிய நபர்களிடம் எச்சரிக்கையும் தேவை. பெரும்பாலும் மகர ராசிக்காரங்களுடைய மனசை நோகடிச்சிட்டாலோ, அவங்களுக்கு துரோகத்தை பண்ணிட்டாங்கனாலோ, இல்லை மனதளவில் அவங்க உடஞ்சி போய் உக்காந்துட்டாங்கனாலோ, அவங்களுக்கு அப்படி பண்ணவங்களுக்கு அது நல்லதில்லை. ஏன்னா இவர்கள் அந்தளவுக்கு உண்மையானவர்கள். இவர்களை காயப்படுத்தக்கூடாது, மனசுடைஞ்சு உட்கார விடக்கூடாது. ஆனால் மகர ராசிக்காரர்கள் இன்று வரை மனதளவில் இந்த மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிட்டு தான் இருக்கீங்க. சனி சனி பகவானுக்கு அதாவது எப்படின்னா, முடியாதவங்களுக்கு ஓடி ஓடி போய் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? சனி பகவான் உங்களுக்கு அதிபதி. அதனால் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. இரும்பு சார்ந்த வேலைகள் செய்வீங்க, சரிங்களா? அதே போல் கவர்மெண்ட் ஜாப்பில் நிறைய பேர் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் துப்புரவு பணியாளர்களை எங்கே பார்த்தாலும் ஓடி போய் அவங்களுக்கு ஏதோ ஒரு தானத்தை பண்ணுங்க. ஒரு டீ காஃபி ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒன்று வாங்கி அவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. இது சனீஸ்வர பகவானின் அருளை கிடைக்க செய்யும். அதே போல் நான் திரும்ப சொல்கிறேன், பேச்சு கம்மியாக இருக்கணும். இனிமேல் வேலைகள் தான் அதிகமாக இருக்கணும். மகர ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் இதை கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கோங்க. பேச வைப்பாங்க, பேசாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும், சரிங்களா? ஏன்னா நீங்கள் உண்மையை பேசக்கூடிய நபர். ஆனால் இப்போ நீங்கள் பேசுகிறீங்கன்னா அது பொய், பித் அது வந்து பித்தலாட்டம் பேசுகிறாங்க, பொய் பேசுகிறாங்கன்னு உங்கள் மேலேயே தேவையில்லாத பழிகளை திரும்பவும் போடுவாங்க. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு உங்களுக்கான வழிகளுக்கான முயற்சிகளை மட்டும் எடுங்க.
அதே போல் மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக நடப்பதற்கான அமைப்புகளும் இருக்குது. இதே போல் இதில் இந்த இந்த ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா புதிய நண்பர்கள்
கிடைப்பாங்க. இந்த காலகட்டத்தில் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். நல்ல நண்பர்களாக இருந்தால் மட்டும் ஏற்றுக்கோங்க. தேவையற்ற நண்பர் நண்பர்களாக இருந்தால் தயவு செஞ்சு ஒதுக்கிடுங்க. சுப நிகழ்ச்சிகளில் சம்பந்தமான சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் துன்பங்கள் விலகும், பண தேவை உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் அவப்பேர் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதுதான் நான் சொல்கிறேன், உதவி பண்ணுங்க, ஆனால் எச்சரிக்கையாக இருந்துட்டு உதவி பண்ணுங்க. பயணங்கள் மூலமாக அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும். திடீர் மனக்குழப்பம் இருக்கும். இதே திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் முக்கிய முடிவு எடுப்பதில் தடுமாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவருடன் அனுசரித்து போகிறது தான் நல்லது. நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவி கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கூடுதல் கவனம்.
இதே அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்புகள் மறைந்து சந்தோஷம் ஏற்படும். பெற்றோரின் வாழ்வில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தாமதமானாலும் சிறப்பாக நடக்கும். புதிய வீடு நிலம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய் பகவானுடைய தாக்கம் இருக்குது. பழைய வீட்டை பழுது பார்க்கலாம். பணப்புழக்கம் சரியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட போகிறது துர்க்கை அம்மன் தான். துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப முக்கியம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில தவறாமல் மகர ராசிக்காரங்க துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். தீபம் ஏற்றி வழிபட இனி நீங்கள் வெற்றி நடை போட்டு ஏறி நிற்பீங்க. அந்த வெற்றி சிம்மாசனத்தில் உட்காருவீங்க. நான் திரும்பவும் தான் சொல்கிறேன், ஐயா இங்கே கெட்டவர்களுக்கு கூட நிறைய நல்லது நடக்குதுங்க அப்படின்னு நிறைய பேர் வாய்ஸ் ரெக்கார்டில் அனுப்புவாங்க. ஏங்க நான் ரொம்ப நல்லவனாக இருக்கேங்க, ஆனால் படாத பாடு படுறேன், ஆனால் இங்கே எனக்கு தெரிஞ்சே நிறைய மோசமானவங்களாக இருக்காங்க, ஆனால் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் நிச்சயமாக நல்லா இருந்தே ஆகணும். ஏன்னா எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற நீங்கள் நல்லா இருந்தால் தாங்க இந்த உலகமே நல்லா இருக்கும். இங்கே தீயவர்களே நல்லா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தால் நல்லவங்களுக்கு எப்படி தெரியுங்களா மைண்ட் செட்டு போயிடுது கடைசியாக, நல்லவனாக இருந்து ஒரு யூஸும் இல்லை. இப்போ நிறைய பேர் அப்படி தாங்க பேசுகிறாங்க, நல்லவனாக இருந்து ஒரு யூஸுமே இல்லைங்க, கஷ்டம் கஷ்டப்படுறதான் மிச்சம், கெட்டவன் தான் நல்லா இருக்கான், பேசாமல் நானும் கெட்டவனாகவே மாறிடலான்ட்டு இருக்கேன். இப்படி பேசக்கூடிய நபர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கடவுள் வந்து இந்த சினிமாவில் சொல்கிற மாதிரி கெட்டவனுக்கு கொடுத்தாலும் உடனே பிடுங்கிவார். ஆனால் நல்லவர்களுக்கு சோதித்து கொடுத்தாலும் நிரந்தர முன்னேற்றத்தை கொடுப்பார்.
இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சோதனைகள் கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் நான் திரும்ப சொல்கிறேன், கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது. நல்லது உங்களை வந்து சேரப்போகுது. ஏன்னா நீங்கள் எப்போ இந்த பதிவை வந்து பார்க்கணுன்னு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் வந்தது பார்த்தீங்களா? ஐயா ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்ட ஜாதகம் அனுப்புனவங்களே கூட பிறந்ததுலேருந்தே ஜாதகத்தின் மீது அந்த நம்பிக்கையே இல்லாதவங்க தான் நிறைய பேர் அனுப்புனாங்க. எப்படின்னா ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொன்னுச்சுங்க அப்படின்னாரு. அதே தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பதிவை பார்க்கணுன்னு ஏதோ ஒரு உள்ளுணர்வு உங்களுக்கு சொன்னுச்சு பார்த்தீங்களா? அந்த உள்ளுணர்வு தான் இறைவனுடைய அருள். அந்த உள்ளுணர்வு தான் இறைவன். அவர் உங்களுக்குள்ளே வந்துட்டார். நீங்கள் இதை வந்து பார்க்குறீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? தினமும் இனி நம்மளுடைய பதிவை பார்க்க ஆரம்பிப்பீங்க. தினமும் பார்க்குறப்ப இந்த வார்த்தைகளை கேட்பீங்க. நான் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் காதில் விழும். காதில் விழக்கூடிய வார்த்தைகள் மனதில் இறங்கும். மனதில் இறங்கிய வார்த்தைகள் காட்சிகளாக ஓடும். காட்சிகளாக ஓடிய அந்த எண்ணங்கள் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகும். பிரபஞ்சம் என்ன பண்ணும்? ஓ, நீங்கள் அடுத்து நல்லதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, உங்களுக்கு இந்த விஷயங்கள் தான் தேவை அப்படின்னு எதை எதெல்லாம் நல்லதை நினச்சிங்களோ அதை இதெல்லாம் உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரும். ஐயா, இங்கே நல்ல எதிர்காலத்தை நம்ம தான் உருவாக்கிக்கணும். இதை நம்பக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் எவ்வளவு ஆழமான அர்த்தங்கள் இருக்குன்றது நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். நான் அதனால தான் பல பதிவுகளில் சொல்கிறேன், இங்கே அதுவாக மாற்றம் நடக்கும், அதுவாக நேரம் வரட்டும். நம்ம இங்கே உட்காந்துட்டு இருந்தால் பல நேரத்தையும் காலத்தையும் மனிதர்களையும் நம்ம இழந்துருவோம். மகர ராசிக்காரர்கள் கடந்த காலகட்டத்தில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் அதுலேருந்து கிடைச்ச வாழ்க்கை பாடத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் யோசிக்கவே கூடாது என்றைக்குமே. மகர ராசிக்காரர்களுக்கு அது பயங்கர டேஞ்சர். என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லவனாக இருந்து என்ன பிரயோஜனம், கஷ்டம்தான், கஷ்டப்படுறதா மிச்சம் அப்படின்னு மட்டும் என்றைக்குமே யோசிச்சிடாது. ஏன்னா இன்று கடவுள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் எப்படி ஒரு சிற்பி வந்து ஒரு கல்லை செதுக்கி அழகான ஒரு வடிவமான சிலையாக மாத்துறா அப்படியோ அதே மாதிரி தான் கடவுளும். ஏன்னா முக்கியமாக உங்களுக்கு சனி பகவான் அதிபதி, அவர் உங்களை அப்படி தான் வடிவமைப்பார். க தீராத கஷ்டம், தொ தொடர்ந்து தோல்வி, இதையெல்லாம் உங்களை மிக ஸ்ட்ராங்காக மாற்றும், மிக வலிமையாக மாற்றும். இதையெல்லாம் எந்த மனிதன் தாங்குகிறானோ அவன் மிகப்பெரிய வெற்றிக்கு தகுதியுடைய மனிதனாக மா மாறுறான். ஐயா, எந்த அளவுக்கு கஷ்டத்தை ஒரு மனிதன் தாங்குறானோ அவன்தான் மிகப்பெரிய வாழ்க்கை வாழ தகுதியானவன். அப்போ இன்னைக்கு உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துட்டுருக்குன்னாவே தகுதியுடைய மனிதனாக மாறிட்டுருக்கீங்க. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இது நான் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இவ்வளவு கஷ்டத்தை தாண்டினவங்க தான் இன்றைக்கி மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. மகர ராசிக்காரர்களும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்த அடைவீங்க, மிகப்பெரிய மாற்றத்தை அடைவீங்க. சனி பகவான் நிரந்தர முன்னேற்றத்தை கொடுப்பார். அவர் போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை.
அவர் நினச்சிட்டாருன்னா உங்களை நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் நினச்ச இடத்த விட பல மடங்கு முன்னேறி வேறு லெவலில் இருப்பீங்க. இந்த பதிவை மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம மூலிகை சாம்பிராணி பற்றி பார்த்துருவோம். எல்லா வீட்டு பூஜை அறையிலுமே வந்து இடம் பெற்றுச்சு நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி. இயற்கையான மூலிகைகள் கொண்டு காய வச்சு அரைச்சு தயார் பண்ண இந்த சாம்பிராணி இப்போது எல்லாரும் மனசுலேயும் இடம் பிடிச்சிருச்சு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல். நிறைய நல்லது நடக்குது. அது எல்லாமே நான் இனி அடுத்தடுத்த பதிவுகளில் வாங்கினவங்க வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் அனுப்பியிருக்காங்க. அதை நான் ஒவ்வொரு பதிவுலையும் நான் உங்களுக்கு அதை அப்படியே இதே லைவ்லேயே உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்ல அதிர்வலைகளை கொண்டு வந்து கொடுத்தது. இது ரொம்ப சந்தோஷம். இதை எதிர்பார்த்து தான் இதை நம்ம தயாரித்தோம், ரெடி பண்ணோம். எந்த கெமிக்கலும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல். இது சக்தி வாய்ந்த மூலிகைகள், நாய்க்கடுகு, வெண்கடுகு, வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை, குங்குளியம், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது எல்லாம் ஒவ்வொன்றும் இறை ஆகர்ஷண சக்தி கொண்ட பொருட்கள். நல்ல பயங்கர வைப்ரேஷன் உள்ள பொருட்கள். இவையெல்லாம் ஒன்று சேர்ற இடம் எப்படி இருக்கும்? தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். அந்த அளவுக்கு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியது இந்த சாம்பிராணி. எப்படி வீட்டில் நீங்கள் ஏதோ ஒரு சாம்பிராணி பயன்படுத்துவீங்க, ஒரு வாட்டி நம்மளுடைய இந்த மூலிகை சாம்பிராணி, கந்திஷ்டி சாம்பிராணி வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அப்புறம் பாருங்கள், நீங்களே அடிக்கடி கேட்டு வாங்கிட்டு இருப்பீங்க. சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கணுன்ற நபர்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னும் சில மாதங்கள் அப்பாயின்மெண்ட் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது, வெயிட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.